பூமியை நெருங்கி வந்த பிரம்மாண்டமான விண்கல், அந்த விண்கல் தாங்க நிலவின் மீது வந்து மோதுமா மோதாதா? Nasa வில் வந்து புதிய ஒரு நியூஸ் எல்லாம் விட்டுருக்காங்க, அதை வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த விண்கல் வந்து பூமியை நோக்கி வந்தனால நிலாவில் வந்து கண்டிப்பாக மோதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் எப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்தாங்க அமெரிக்காவில் உள்ள Nasa அவங்க வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதான் பார்க்க போகிறேன். மறந்துடாமல் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவர் பெல் பண்ண டிங்கி அமைக்கிறீங்க, இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் 2024 Yr4 என்று பெயரிடப்பட்டுள்ள ஒரு பெரிய விண்கலன் பெரு ஒரு மக்கள் பீதியை வந்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த விண்கலன் தான் பூமியை தாக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் வந்து ஆரம்பத்தில் வந்து கவலை வந்து பட்டுள்ளனர். ஆனால் பின்னர் தான் அது பாதுகாப்பானது என்று அறிவித்துள்ளனர். இந்த விண்கலன் வந்து பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு 3.1% மட்டுமே என்று விஞ்ஞானிகள் வந்து ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க போல. ஆனால் இந்த விண்கலன் கடந்த 2023ஆம் ஆண்டில் தான் பூமியை தாக்குவதற்கான அந்த வாய்ப்புங்க 0.28% மட்டுமே என்று சமீபத்தில் வந்து தெரிய வந்துள்ளது. அதோ விண்கலன் தான் நிலாவை வந்து தாக்க 1% வந்து வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி மையமான Nasa வந்து இப்போது மதிப்பிட்டு உள்ளது. 2 மாதங்களுக்கு முன்னு தான் 2024ஆம் ஆண்டு Yr4 என்ற விண்கலன் சிலியில் உள்ள ஒரு பாலைவனத்தில் தொலைநோக்கி மூலம் விண்வெளியை கவனித்து எப்ப கொண்டிருந்த போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுமார் 10 வான் பொருட்கள் பூமியை நெருங்கி வருவதும் சரி விஞ்ஞானிகள் வந்து கண்டறிந்துள்ளனர். வானியல் ரீதியாக பார்த்தால் இவை மிகப்பெரிய ஒரு விண்கல சொல்லலாம். அவற்றில் பெரும்பாலான பூமிக்கு அருகில் வந்திருக்கலாம் அல்லது பூமியுடன் மோதிருக்கலாம். சில விண்கலன்கள் பூமியின் வந்து வளிமண்டலத்தில் நுழைந்த பிறகுதான் இருந்திருக்கலாம். அவை அனைத்துமே மனிதர்களை வந்து கண்ணில் தென்படலாம வந்து நடந்திருக்கு என்று சொல்லியிருக்காரு. டைட்டில் 1, பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கலன் வந்து என்ன விண்கலன்? பூமியில் அருகில் அல்லது தொலையில் விண்வெளி பயணிக்கும் விண்கல்கள் ஸ்பிளே ஃபைஸ் என்று அழைக்கப்படுறாங்க. இவற்றில் பெரும்பாலான விண்கற்கால் ஆபத்து வந்து இல்லை. இருப்பினும் தான் பிரபஞ்சத்தில் மனிதால் வந்து தீர்க்கப்படாத ஒரு பல மர்மங்களை அவை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உள்ளனர். அவைதான் விண்வெளி குறித்து நிறைய வந்து அறிவேஞ்சேரி தகவலை வந்து வழங்குகின்றார்கள். இந்த விண்கற்கள் சில நேரங்களில் வந்து சில கோள்களில் வந்து அடையாளம் வந்து காணப்படுகிறது. மேலும் தான் அவை 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நமது சூரிய மண்டலம் உருவாக்கப்பட்ட போதுதான் உருவான எச்சங்கள் என வந்து கூறப்படுகிறது. இந்த விண்கலன் துண்டுகள் கோள்களில் வந்து ஈர்ப்பு விசைக்கு உட்பட்டவை மற்றும் பூமிக்கு நெருக்கமாக வந்து சுற்றி வரக்கூடிய வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது வரை ஒரு பெரிய வந்து விண்கலன் பூமிக்கு எவ்வளவு அருகில் வந்து வரும், அது எவ்வளவு வந்து கடினமாக வந்து தாக்கும் என்பது மனிதர்களால் சரியாக வந்து அறிய வந்து முடியவில்லை. நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரான மார்க் போலஸ் என்பவர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பூமி சரிங்களா, இந்த விண்கலை பற்றி பூமிக்கு அருகில் உள்ள பொருட்களை தீவிரமாக வந்து கண்காணிப்பது 20 ஆண்டு நூற்றாண்டில் பிற்பகுதியில் தொடங்குவதாகும். அதற்கு முன்பு வந்து யாரும் வந்து அவற்றை வந்து அதிகம் வந்து கவனிக்கவில்லை என்று அவர் வந்து கூறியுள்ளனர். 40 மீட்டர் அகலம் அல்லது அதை விட பெரிய வான் பொருட்கள் பூமிக்கும் சரி சந்திரனுக்கு இடையிலான ஒவ்வொரு ஆண்டும் சரி பல முறை வந்து கடந்து செல்வதை ஆராய்ச்சியாளர்கள் வந்து கவனித்து வருகின்றார்கள். கடந்த 1908ஆம் ஆண்டில் தான் சைபீரியா மீது அத்தகைய பெரிய விண்கலன் ஒன்று வெடித்துள்ளது. இதுதாங்க 500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள கட்டடங்களை வந்து சேதப்படுத்தியுள்ளது. இதனால தான் மக்கள் வந்து பலரும் வந்து காயமடைந்து உள்ளனர். நம்பர் 2, விண்கல் நகரத்தை தாக்கினால் நமக்கு வந்து என்ன ஆகும்? அதனாலங்க பல இடங்களும் சரி எல்லாம் டேமேஜ் ஆகுமோ ஆகாதா? முன்னதாக கடந்த 4ஆம் ஆண்டு தான் அப்போபிஸ் என்ற விண்கலும் சரி YR4I போலவே பூமிக்கு அருகில் வருவதாக அடையாளம் வந்து காணப்பட்டது. இதுதான் 375 மீட்டர் அகலம் மற்றும் ஒரு பனைய கப்பல் போன்ற வடிவத்தில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. பிரான்சு தேசிய அறிவியல் ஆராய்ச்சியாளர் மையத்தின் CNRS பேராசிரியான பெட்ரிக் மைக்கேல் அவர் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள விண்கலில் வந்து இது வந்து மிகவும் வந்து ஆபத்தான விண்கல் என்று கூறியுள்ளனர். அதை தான் அவதானித்த பிறகுதான் கடந்த 2013ஆம் ஆண்டு வரை அது பூமிக்கு வந்து தாக்காது என்பது விஞ்ஞானிகள் வந்து தீர்மானிக்க முடிந்தது. இவ்வளவு பெரிய விண்கல் மனிதர்கள் வந்து வசிக்கும் பகுதியை வந்து தாக்கியிருந்தால் அது பேரழிவை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தியிருக்கும். Yr4 விண்கலன் வந்து எவ்வளவு பெரியது என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனால் சில மதிப்பீடுகள் அதன் மேன்முனை 90 மீட்டர் அகலமான வந்து இருந்தால் அது பூமியின் வளிமண்டலத்தில் வந்து நுழையும் போதுதான் சேதமடை வந்து வரக்கூடும் என்று கூறுகின்றார்கள். இத்தகைய விண்கலனால் பூமியில் ஒரு பெரிய பள்ளத்தை வந்து உருவாக்க முடியும். அவை பூமியில் வந்து மோதக்கூடிய பகுதிக்கு அருகில் கட்டமைப்புகள் வந்து கண்டிப்பாக சேதமடையும். 1 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளவர்களுக்கு கடுமையான காயம் வந்து ஏற்படும் அபாயம் வந்து சரிங்களா ஒரு எச்சரிக்கை வந்து உள்ளது என்று லாரன்ஸ் லிவர்மோர் தேசிய ஆய்வகத்தின் பேராசிரியான கேத்தரின் குணாமோல்டோ கூறி வந்து உள்ளனர். இது நடந்தால் கண்டிப்பாக உயிரிழப்பு வந்து ஏற்படும் அபாயம் வந்து உள்ளதாக வந்து கூறி வந்து உள்ளனர். அபோபிஸ் விண்கலன் பற்றி அறிந்திருந்தால் இருந்து விஞ்ஞானிகள் பூமியை வந்து விண்கலில் இருந்து பாதுகாப்பான வந்து பெரு ஒரு முன்னேற்றம் வந்து அடைந்துள்ளனர். பேராசிரியர் மைக்கேல் சர்வதேச விண்வெளி மிஷன் திட்டமிடல் ஆலோசனை குழுவின் ஒரு பகுதியாக வந்து உள்ளனர். விண்கலன் தாக்கங்களை வந்து எவ்வாறு தவிர்ப்பது என்பது குறித்து அவர்கள் அரசுகளுக்கும் சரி ஆலோசனை வந்து வழங்குகின்றார்கள். அது நேரடியாக வந்து தாக்கும் போது தான் என்ன தாக்கம் வந்து இருக்கும் என்பது அறிய அவர்கள் ஒத்திகை வந்து பார்க்கின்றார்கள். ஒரு விண்கலன் வந்து ஒரு நகரத்தை வந்து தாக்கினால் அதன் தாக்கங்க ஒரு பெரிய ஒரு சூறாவளியை போல இருக்கும் என்று மார்ஸ் போலஸ்லாஸ் கூறியுள்ளனர். உள்கட்டமைப்பை பாதுகாப்பும் சரி, அப்பகுதியில் இருந்து மக்களை வந்து வெளிப்படுத்தும் சரி நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். Yr4 பற்றி என்ன செய்வது என்பதை தீர்மானிக்க விண்வெளி பணி திட்டமிடல் ஆலோசனையில் குழுதான் ஏப்ரல் மாதம் மீண்டும் வந்து கூடும். Nasa மற்றும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ஆகியவை ஆபத்தான விண்கலை வந்து தவிர்ப்பதற்கான தொழில்நுட்பத்தை வந்து உருவாக்கியுள்ளனர். டிமோர்போஸ் என்ற விண்கல்லின் பாதையை வந்து திசை திருப்பதான் இரட்டை விண்கலை திசையை வந்து திரும்பால் அந்த சோதனை தாங்க டபுள் ஆஸ்ட்லஸ் ரிவர்சன் டெஸ்ட் ஒரு விண்கலத்தை வந்து Nasa வந்து வெற்றிகரமாக வந்து அனுப்பியுள்ளது. இருப்பில் தான் Yr4 விஷயத்தில் தான் இது செயல்படுமா என்பது விஞ்ஞானிகளுக்கு வந்து தெரியவில்லை. அதை வெற்றிகரமாக திசை திருப்பிவிட மிக வந்து குறைந்த நேரம் வந்து உள்ளது. அதுக்குங்க டைம் வந்து கம்மியாக வந்து உள்ளது போல. அண்டார்டிகாவில் தான் சுமார் 50,000 விண்கல்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் மிகவும் வந்து ஃபேமஸான ALH 8401 அதுதான் சொல்லிட்டு போகலாம். இது செவ்வாய் கோளில் தோன்றியதாக வந்து நம்பப்படுகிறது. இதில் தான் கோள்களில் வந்து வரலாற்றுக்கான முக்கிய ஒரு தடயங்களும் சரி கனிமங்களும் சரி உள்ளனர். இது வந்து மிகவும் வந்து சூடாக வந்து இருந்தாகும். அதன் மேற்பரப்பில் பல ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணீர் வந்து இருந்திருக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் கடந்த 2023ஆம் ஆண்டில் தான் விண்வெளியில் 33 பாலிகிம்யா என்ற விண்கலத்தை வந்து கண்டுபிடித்துள்ளனர். பூமியில் காணப்படும் அனைத்து கனிமங்களை விட கனமான கனிமங்கள் அது நிரம்பியுள்ளதாக விஞ்ஞானிகள் வந்து கூறுகின்றார்கள். இதுதாங்க பூமிக்கு வந்து முற்றிலும் சரி புதிதாக உள்ளது. 33 பாலிகிம்யா குறைந்தது சுமார் 170 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த விண்கலன் தான் அறிவியலை வந்து மேலே வந்து புரிந்து கொள்ள ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக வந்து உள்ளது என்று சொல்லியிருக்காரு. நம்பர் 3, விண்வெளியை அவதானிக்க ஒரு பெரிய டிஜிட்டல் கேமரா வந்து வச்சிருக்காங்க. சில விஞ்ஞானிகள் Yr4 இன் வருகையை வந்து ஆர்வோட எப்படி எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்றால் அது சந்திரனை வந்து தாக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகம் வந்து என்று தெரிகிறது. லண்டன் இம்பீரியல் கல்லூரியின் பேராசிரியரான கரேத் காலினஸ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நிஜ வாழ்க்கை நிகழ்வுகளில் இருந்து கிடைக்கும் தரவுகளுக்கு அதிக பயன்பாடு வந்து உள்ளது என்கிறாரு. விண்கலன் மோதலுக்கு பிறகுதான் எவ்வளவு பொருள் வந்து வெளியேற்றப்படும், அது எவ்வளவு வந்து வேகமாக வந்து பயணிக்கும், அது எவ்வளவு வந்து தூரம் வந்து பயணிக்கும் என்று பூமியில் விண்கலில் இருந்து தாக்கங்களை வந்து புரிந்து கொள்ள விஞ்ஞானிகள் வந்து இதுவரை உருவாக்கியுள்ள கருவிகளை வந்து சோதிக்கவும் சரி மேம்படுத்தும் சரி இது வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். சிறந்த கணிப்புகளை வந்து செய்வதற்கு இது வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். சூரிய குடும்பம் முழுவதும் சிதறி கிடைக்கும் பாறை சிதைவுகள் ஒரு கட்டத்தில் தாங்க பூமியை தாக்கும் என்பது Yr4 வந்து மீண்டும் வந்து நினைவிட்டு உள்ளது. ஒரு பெரிய விண்கலன் என்பது மனித உயிர் வாழ்வுக்கு அச்சுறுத்தலாக பயமாக வந்து இருக்கும் என்பது அறிவது முக்கியமானது என்று விஞ்ஞானிகள் வந்து எச்சரித்துள்ளனர். இதுதான் வரவழைக்கும் ஆண்டுகளில் இல்லாமல் விட்டால் குறைந்தபட்ச வரவைக்கும் நூற்றாண்டுகளில் அபாயத்தை வந்து கணிக்க வந்து உதவும். மேலும் தான் மனிதர்கள் விண்வெளி வந்து கண்காணிக்கும் திறனை வந்து மேம்படுத்த வேண்டும். இந்த ஆண்டில் தான் பிற்பகுதியில் மிகப்பெரியலான அளவிலான டிஜிட்டல் கேமரா கிடைக்கும். அதுதான் சிலியில் உள்ள வேற ராயின் ஆய்வத்தில் இருந்து எப்படின்னா செயல்படும். இரவில் வானத்தில் பல ஒரு அதிசயங்களை வந்து அந்த டிஜிட்டல் கேமரா வந்து படம் பிடிக்கும். நாமுங்க எவ்வளவா வந்து அதிகமாக வந்து விண்வெளியை வந்து கவனிக்கிறோமோ அந்த அளவு வந்து அதிகமாக வந்து விண்கலை வந்து பூமிக்கு அருகில் வந்து கண்டறிய முடியும்னு சொல்லியிருக்காரு. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.